வணக்கம். முருகன் திருநெல்வேலி. உன் தகப்பனாகிய தாவீதுக்கு நான் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து உனக்கு நான் தயவு செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேதவசனம். அதாவது எப்படின்னா, ஒரு ராஜா வந்து நாட்டை ஆளும் பொழுது ஒருத்தர் கொன்றாங்க. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க அதில். அப்போது திரும்பி பார்க்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை தன் கையில் எடுத்து, உங்கள் அப்பா கூட நான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், உன்னை காப்பாற்றுவேன், உன் குடும்பத்தை எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி, நான் வந்து நீ என் கூட டெய்லி ராஜா அரண்மனையில் வந்து சாப்பிடலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ராஜா சொல்லுவார். ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனே அக்ரிமெண்ட்டு போட்டு அக்ரிமெண்ட்டை காப்பாற்றணுன்றதுக்காக எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கடவுள் சொல்கிறாரு, நான் உன் கூட ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கேன், நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி உன்னை வந்து ராஜ அரண்மனை ராஜ வாழ்க்கையை போல் உன்னை வாழ வைப்பேன், நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறார். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தையை நம்பி அவரை நீங்கள் பின்தொடருங்க. ராஜபோக வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழணும்னு சொல்லி ப்ளஸ் பண்ணுறேன். God bless you.